ஆமென். கர்த்தர் நல்லவர். ஆமென். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவரை ருசிச்சிட்டோம்னா நம்ம இந்த இடத்துக்கு வந்து நிற்காமல் இருக்க முடியாது. ஆமென். ஃபஸ்ட்டு நான் எதுக்கு ஜீசஸ்க்கு thanks சொல்கிறேன்னா, புத்தியுள்ள மனைவியோ கர்த்தர் அருளும் ஈவு. தேவன் எனக்கு இப்படி ஒரு கிஃப்டை கொடுத்ததுக்காக தேவனுக்கு ரொம்ப thanks. Second gift ஒரு குட்டி கிஃப்ட் ஒன்று கொடுத்துருக்காரு. 4th month ஆகுது. நாங்கள் லாஸ்ட் மந்த் வந்து நாங்கள் செக்கப்புக்காக போயிருந்தோம். அப்போ வந்து ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பேபிலாம் நல்லா ஆக்டிவாக இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது. ஒரு பேபி யூட்ரஸ் வந்து லேயருக்குள்ளே ஒரு பேபி இருக்கும். அந்த பேபி பக்கத்துலேயே ஒரு செப்டம் ஒன்று ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அந்த செப்டம்னா என்னென்னா, அது ஒரு டிஷ்யூ க்ரோத் மாதிரி, டிஷ்யூ அது வந்து ஒரு சதம் மாதிரி. அது வந்து பேபி இருக்கிற அந்த யூட்ரஸ் லேயருக்குள்ளேயே அதுவும் ஒரு ஓரமாக இருந்துச்சு. ஸ்கேனில் அது சின்னதால இல்லை, நல்லா பெருசாகவே விசிபிளாக தெரிஞ்சிச்சு அது. அப்போது நாங்கள் கேட்டோம், இதனால் என்ன ப்ராப்ளம் இருக்கா, இல்லை எதுவும் ஃபர்தராக ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியுமா அந்த மாதிரி கேட்டப்போ, அப்போது ட்ரீட்மெண்ட்லாம் இப்போதைக்கு எதுவும் நம்ம கன்சிடர் பண்ண முடியாது, டியூரிங் டெலிவரி டைம் மட்டும்தான் இதை நம்ம என்னென்னு கன்சிடர் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க. இதனால் இது பாதிப்பு இருக்கான்னு அவங்ககிட்ட நம்ம கேட்டோம். அப்போது இது வந்து நம்ம பேபி க்ரோத்தாக க்ரோத்தாக அந்த டிஷ்யூவும் சிமிலராக க்ரோத் ஆகுமா. அப்போது என்ன ஆகும்னா, அந்த லேயர்ஸ்குள்ளே பேபி வளர்ச்சிக்கு இடம் விடாமல் அது கொஞ்சம் பேபியை கம்பேக்ட் பண்ணுற மாதிரி அது வளருன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ இதனால் பாதிப்பு எதுவும் இல்லையா டாக்டர் அப்படின்னு கேட்டப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை பாதிப்புலாம் எதுவும் இல்லை, டெலிவரி டைமில் நீ ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் ப்ளீடிங் வந்து நான் ஸ்டாப்பாக இருக்கும், அப்போ வந்து நம்ம ஆப்ரேஷன் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. நாங்கள் அப்படியே அந்த டாக்டர் ரூம்லேருந்து இதெல்லாம் கேட்டுட்டு நாங்கள் வெளியே வந்ததுக்கப்புறம் என் மைண்டு எங்கே போயிடுச்சுன்னா, அந்த ஆஃப்டர் டெலிவரி அந்த இடத்துக்கு போயிடுச்சு என் மைண்டு. ஆஃப்டர் டெலிவரி அப்போது அது ரிமூவ் பண்ணணுமா இல்லை என்ன பண்ணணும் அப்படின்னு என் மைண்டு அங்கே போயிடுச்சு. இவங்க மைண்டு எப்படின்னா, அதான் நம்ம இப்போ ஸ்மார்ட்டாக யோசிக்கிறோன்றக்காக எதுனாலுமே நம்ம டாக்டர் ஆயிடுவோம்ல வீட்டில் எல்லாருமே. ஒரு மொபைல் எடுத்து கூகுளில் வந்து செப்டம்னா என்ன, அதோட காசஸ் என்ன, அதோட சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு இவங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்க ஆரம்பித்த உடனே அது வந்து ரொம்ப அவங்க தீவிரமாக போட்டிருந்தாங்க, அது ஆப்ரேஷன் பண்ணி தான் ரிமூவ் பண்ணணும் அப்படின்ற போதே பாஸ்டர் ஒரு வார்த்தை சூப்பராக சொன்னார். லாஸ்ட்டு ஃபாஸ்டிங் ப்ரேயரில் நம்ம எதிர்பார்க்காத வேலையில் தேவன் குறுக்கிடுவாராம். அந்த குறுக்கிடுறன்ற வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிது. அப்போ எங்கள் மைண்டு இந்த தேவையில்லாத நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கும்போது தேவன் அப்போ குறுக்க வராரு. தேவையில்லாத வேலை இது, உனக்கு வந்து தேவையில்லாம நீ பேசாத, ஃபோனை போடி அங்கே போடு அப்படின்ட்டாரு. நாங்கள் ரெண்டு பேர் போட்டோம், வீட்டுக்கு வந்துட்டோம். நாங்கள் ரெண்டு பேர் ரெகுலராக ப்ரேயர் பண்ணுவோம், கை பிடிச்சி ப்ரேயர் பண்ணுவோம், சாங்ஸ்லாம் பாடி அன்றைக்கி ஈவினிங் இதுக்காக ப்ரேயர் பண்ணிட்டு விட்டோம். இவங்க வந்து ரெகுலராக டைரி எழுதுகிற பழக்கம் இருக்குது. அதை நான் ஆனால் வாசிக்கலை, நான் எப்பயுமே. இவங்க ரெகுலராக எழுதுவாங்க.
அப்போது அந்த வீக் வந்து பாஸ்டர் மெசேஜ் இங்கே ஈவினிங் சண்டேயில் கொடுக்குறாரு. மெசேஜ்லாம் முடிச்சதுக்கப்புறம் தீர்க்க தரிசனமாக கடைசி ஒர்ஷிப்பில் ஒரு வார்த்தை சொன்னார், மெடிக்கல் ரிப்போர்ட் எல்லாமே Rewrite செய்யப்படும் அப்படின்னு ஒன்று சொன்னார். என்னென்னா புதிதாக மாற்றப்படும், எழுதப்படும், அது என்ன வேணால் வந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படி சொன்ன உடனே எங்களுக்கு குஷியாயிடுச்சு. ஏன்னா இங்கே இருக்கிற ஒருத்தவங்களுக்கு தான் பேசிக்கிட்டு இருக்காரு தேவன் அப்படின்ற மாதிரி டைரெக்டாக சொன்னோன்னே நாங்கள் அன்னைக்கு நைட்டே போய் ப்ரேயர் பண்ணோம். அப்பையும் இவங்க ஏதோ எழுதுனாங்க, அதை நான் பார்க்கல, அதை விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட்டு ஸ்கேன் நாங்கள் போகும்போது எனக்குள்ளே நிறைய கேள்வி ஓடும். நான் எப்படின்னா கேள்வி மட்டுமே கேட்பேன், எங்கள் அம்மாட்ட கேள்வி மட்டுமே கேட்பேன். அது ஏன்னா எனக்கு எதிரான காரியங்களாக நடக்கிறனால எனக்கு கேள்வி மட்டுமே எழும்பும். நான் கேள்வி அதிகமாக கேட்குறனாலே அவங்க என்னைய குறித்து ஜெபத்துலலாம் வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு நான் கேள்வி மட்டுமே கேட்பேன். அப்படி நெக்ஸ்ட்டு ஸ்கேனுக்கு வந்து நாங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வெயிட்டிங் ஹாலில் வெயிட் பண்ணும்போது அந்த டைம் பீரியட் இருக்கும்ல, உள்ள ரூமுக்கு போகிறதுக்கு முன்னாடி எனக்குள்ளே நான் எப்படி நான் விசுவலைஸ் பண்ணுவேன்னா, தேவனை என் ஃப்ரெண்டு மாதிரி நான் பேசுவேன் அவர்கிட்ட. ஏன்னா ஃப்ரெண்டு தானே எல்லாமே ஷேர் பண்ண முடியும். அப்போ நான் எப்படி நான் விசுவலைஸ் பண்ணியிருப்பேன்னா, அந்த வெயிட்டிங் ஹாலில் இந்த பக்கம் இவங்க உட்காந்துருக்காங்க, இந்த பக்கம் ஜீசஸ் உட்காந்துருப்பார், சுற்றி தேவதூதர்கள்லாம் உட்காந்துருப்பாங்க. இப்படி தான் நான் விசுவலைஸாக எப்பயுமே பார்ப்பேன். அப்போ நான் அவர்கிட்ட கேட்குறேன், அப்போ நான் ஒரு அறிக்கை ஒன்று சொல்கிறேன், ஏசப்பா இது உங்களுடைய சரீரம், எங்களுடைய சரீரம் இல்லை, உங்களுடைய சரீரம். இந்த சரீரத்தில் வியாதிக்கோ வேதனைக்கோ எந்த பலவீனத்துக்கோ அதிகாரம் கிடையாது, நானும் கொடுக்கலை. நீங்கள் உங்கள் வார்த்தையில் அப்படி சொல்லிட்டீங்க, நீங்கள் எனக்கு கொடுத்த இந்த அதிகாரத்தின்படி நான் இப்போ சொல்கிறேன், எதுவும் இருக்கக்கூடாது ஏசப்பா நான் சொல்லிட்டேன். சொல்லி முடிச்சுட்டு இருந்தாலும் நம்மளுக்குள்ள ஒரு இது இருக்கும்ல, ஏன்னா இவங்க வந்து ஆண்டவருடைய நாமத்தை அறியாதவங்க. அப்போது நான் தான் பில்டப் பண்ணணும் ஏசப்பா பற்றி. அப்போ சொல்கிறேன், ஏசப்பா நான் உங்களை பற்றி நான் தான் பில்டப்பாக நான் சொல்ல போகிறேன், அப்போ நீங்கள் தான் ஏதாவது அற்புதம் செய்யணும் இந்த இடத்துல அப்படின்னு சொல்லி நான் சொல்லும்போது அந்த நான் அறிக்கை இட்டதுக்கப்புறம் இருந்தாலும் எனக்குள்ளே ஒரு கொஸ்டின் மார்க் வருது. சப்போஸ் இப்பையும் சொல்லிட்டாங்கன்னா நான் சொல்கிறதுக்கு முன்னாடி யோசிக்கிறேன், வேணாம் இன்னும் சொல்ல வேணாம், இங்கே விசுவாச அறிக்கை இங்கே சொல்ல வேணான்னு எனக்குள்ளே ஓடுது. அப்போ தேவன் சொல்கிறாரு, தூதர்கிட்டலாம் பேசிட்டு, இவன் இன்னும் திருந்த மாட்டான்டா, இவனுக்கு இன்னொரு ஒரு வார்த்தையை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஏசாயால ஒரு வார்த்தை இருக்குது, பெறப்பண்ணுகிறவராய் இருக்கிற நான் பெறப்பண்ணாமல் இருப்பேனோ, பிரசவிக்க பண்ணுகிறவராய் இருக்கிற நான் பிரசவத்தை தடுப்பேனோ என்ற வார்த்தை. அது எப்படி எளிமையாக சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி இருக்குன்னா தேவதூதர்களை நக்கல் அடிச்சுட்டு என்கிட்ட சொல்கிறாரு, இங்கே பாரு இவ்வளோ சொல்லிட்டேன் விட்டுருவேனா நான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ எனக்கு கொஞ்சம் பூஸ்ட் ஆகுது, சரி சொல்லுவோம். இருந்தாலும் எனக்கு என்னென்னா, ஏசா இப்போ நான் உள்ளே போகிறேன், அந்த ரிப்போர்ட்டில் வந்து குறைஞ்சிருக்கு, இல்லை இன்னும் 10 days இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா குறையும், அப்படிலாம் எனக்கு இருக்க வேணாம். அப்படி இருந்தால் அது நான் ஏற்றுக்க முடியாது, எனக்கு இது சுத்தமாக மறைஞ்சிடணும். அப்போ தான் வந்து என்னுடைய விசுவாசத்துக்கும் ஒரு வளர்ச்சியாக இருக்கும். இவங்ககிட்ட நான் சொல்லும் போது உங்கள்கிட்ட அந்த பில்டப் விட்டபடி நான் கரெக்டாக இருக்கும் ஏசப்பா அப்படின்னு. அப்போது திரும்பி சொல்கிறார், இவன் என்ன திருந்தலை, இவனுக்கு இன்னொரு வசனம் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, உன் கர்ப்பத்தின் கனியிலும் உனக்கு பரிபூர்ண நன்மை உண்டாகும்படி செய்வேன் என்று நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ சொல்லும்போது சரி ஓகே அப்படின்ட்டு நான் ஃபுல் தைரியமாக நான் இவங்ககிட்ட சொன்னேன். கர்த்தர் என்கிட்ட சொல்லிட்டாரு, நீ உள்ளே போவோம், வெளியே வரும்போது எதுவுமே இருக்காது, இதை நீ குறித்து வச்சுக்கோ, என்னென்னலாம் என்கிட்ட கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறோம். டாக்டர்கிட்ட போகும்போது அதே மாதிரி ரிப்போர்ட் எடுக்கிறாங்க. ஸ்கேன் ரிப்போர்ட்டில் காமிக்கும்போது நான் ஒன்று விசுவாசிக்கிறேன். என்னென்னா, கர்த்தருடைய வார்த்தை நம்மளை நோக்கி எப்போல்லாம் வருதோ அப்போவே அது செயல்பட ஆரம்பிச்சிருச்சு. அந்த செகண்ட்லேயே அது ப்ராசஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதான் என்கிட்ட சொன்னார் ஏசப்பா லாஸ்ட் டைமு, டே நீ வந்து ஃபஸ்ட் டைம் ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு நீ என்கிட்ட ப்ரேயர் பண்ணும்போதே அந்த ஃபைலை க்ளோஸ் பண்ணி நான் செல்ஃபில் வச்சுட்டேன். நீ இருந்தாலுமே நீ ஒரு மாதிரி தினுசாக இருக்கனால நான் உன் பாதைக்கே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் அப்படி வந்தார். அப்போது சொல்கிறாரு, அவங்க டாக்டர் சொல்கிறாங்க ரிப்போர்ட்டில், அவங்க சொல்கிற வார்த்தை அதான் நான் தேவன்கிட்ட கேட்டேன், ஏசப்பா நீங்கள் செய்கிற அந்த நன்மை இந்த அற்புதம் நான் ஒன்று விசிபிளாக பார்க்கணும், இல்லை காதால் கேட்கணும், அப்போ தான் நான் நம்ப முடியும். இவங்க நம்ம ஏன் நம்ம மனுஷன் தானே. அப்படி இருக்கும்போது நான் அப்படி கேட்குறனால கரெக்டாக அவங்க ஸ்கேனில் காமிக்கிறாங்க. அங்கே சூப்பராக ஒரு வார்த்தை காதால் கேட்கும்படி டாக்டர் வாயிலிருந்து வந்த வார்த்தை என்னென்னா, தம்பி நீங்கள் ரெண்டு பேருமே இந்த செப்டமை தேடினாலும் கிடைக்காது, இது இல்லை. நான் எனக்கு ஏன்னா ரெண்டு பேருமே அப்படியே ஷாக்காக தான் இருந்தோம். அவங்க சும்மா இல்லைப்பா கொஞ்சம் குறைஞ்சிருக்குனாலும் சொல்லலாம், தேடினாலும் கிடைக்காது, அந்த லேயரோட மெர்ஜ் ஆயிடுச்சு, இனி அது உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்படியே நாங்கள் வெளியே வந்தோடனே நான் அந்த விஷுவலுக்கு வந்துட்டேன். டாக்டர் ரூம்லேருந்து வெளியே வரும்போது அந்த ஜீசஸ் அந்த தேவதூதர்கள்லாம் உட்காந்துருக்காங்களா, நான் தான் சொன்னேன்ல ஏன்டா தேவையில்லாமல் இப்படி உன் மைண்டை குழப்புறேன்ற மாதிரி அவர் என்கிட்ட சொன்னார். அப்போ நான் சொன்னேன், ஏசப்பா உங்களை பற்றி நான் பில்டப் பண்ணது சரியாயிடுச்சு, ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லும்போது அவர் ஒன்று சொன்னார், நான் உனக்காக இது பண்ணல, வீட்டில் போய் டைரி எடுத்து பாரு அப்படின்னாரு. நான் போய் அந்த டைரி எடுத்து பார்க்கும்போது பாஸ்டர்ஸ் கொடுக்குற ஒவ்வொரு மெசேஜையும் அவங்களோட விண்ணப்பத்தையும் அவங்களோட சாட்சியையும் எல்லாமே எழுதிட்டு தேவன் இவங்களுக்கு பர்சனலாக கொடுத்த ஒரே ஒரு வார்த்தை என்னென்னா, யெகோவா ஈரே, அவ்வளோதான். இவங்க என்ன இத்தனை வாரமாக கொடுத்த மெசேஜுக்கெல்லாம் கீழே யெகோவா ஈரே அப்பா நீங்கள் பார்த்துக்குவீங்கன்னு மட்டும் ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டாங்க இவங்க. அப்போ தான் நான் பார்த்தேன், ஐயோ நம்மளுக்கெல்லாம் தெரியும்ன்ட்டு இவங்களை விசுவாசத்தில் நடத்தலாம்னு நினச்சா இவங்க சைலண்ட்டாக என்னையோட மேலே இருக்காங்க.
கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி. அவர் அதான் சொல்கிறேன், அவருடைய நம்மளை குறித்து ஒரு நோக்கம் வச்சுருக்காருல்ல, அந்த நோக்கத்தில் நம்ம சரியாக ஓடினாலே போதும். தேவன் இதுவரை நடத்தினவர் இனிமேலும் எங்களை வழி நடத்தி செல்வார். Thank you.